தன்னுடைய பாடல்களை மற்ற படங்கள்ல அனுமதி இல்லாமல் பயன்படுத்தினால் நஷ்ட ஈடு கேட்டு வழக்கு தொடுத்துட்டு வராரு இசைஞானி இளையராஜா. இப்போ ரீசெண்டாக வெளியான குட் பேட் அக்லி படத்துல இளையராஜாவின் பாடல்கள் பயன்படுத்தினாங்க அப்படின்றதுக்காக குட் பேட் அக்லி படத்துக்கு அஞ்சு கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டு வழக்கு தொடுத்திருந்தார் இளையராஜா. அதே போல கஸ்தூரி ராஜாவும் தன்னுடைய அனுமதி இல்லாமல் பாடல்களை ஆதிக் ரவிச்சந்திரன் பயன்படுத்தியிருக்கிறாரு அப்படின்ற குற்றத்தையும் முன் வச்சிருக்கிறாரு. இப்படி ஒரு சூழல் இருந்துட்டு இருக்கு. பட் பாருங்களேன், டூரிஸ்ட் ஃபேமிலி படத்துல நடிகரும் தயாரிப்பாளருமான தியாகராஜன் தயாரித்த மம்முட்டியான் பாடலை பயன்படுத்தியிருக்கிறாங்க. ராயல்டி பெறாமல் மம்முட்டியான் பாடலை பயன்படுத்தியது பத்தி தியாகராஜன் ஒரு பேட்டியில ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அதுல மம்முட்டியான் பாடலை தன்னுடைய அனுமதி வாங்காம தான் பயன்படுத்தி இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து என்கிட்ட சொன்னாங்க, சார் நீங்களும் வழக்கு போடுங்க, பணம் கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அப்படி எதுவுமே எனக்கு தோணலை. ஏன்னா அந்த பாடல் மீண்டும் இந்த படத்துல ஹிட் ஆனது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால நான் தான் அவங்களுக்கு காசு கொடுக்கணுமே தவிர அவங்க எனக்கு எதுவும் கொடுக்க தேவையில்லை. இது ஒரு நல்ல விஷயம்தான். ஒரு காலகட்டத்துல வந்த பாடல்கள் இப்ப மறுபடியும் வெளிவருதுன்னும் போது இந்த காலகட்டத்துல இருக்கக்கூடிய நிறைய பேர் இந்த பாடல்களை ரசிப்பாங்க. இது நல்ல ஆரோக்கியமான விஷயம் தானே, இதுல அவங்க மேல கேஸ் போடுறதுக்கு என்ன இருக்கு அப்படின்ட்டு ரொம்ப கேஷுவலா சொல்லிட்டு இருக்கிறாரு தியாகராஜன் சார். ராயல்டி விஷயத்துல பலர் இப்படியான நஷ்ட ஈடு கேட்டு வரக்கூடிய சூழ்நிலையில தியாகராஜன், இசையமைப்பாளர் தேவா இவங்கெல்லாம் இதை பத்தி பேசினது பலருடைய பாராட்டுகளையும் பெற்றுட்டு வருது. தேவா சார் கூட என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, என்னோட பாட்டு மீண்டும் பட்டி தொட்டி எங்கும் ஒரு திரைப்படத்தின் மூலமா வெளிவருது அப்படின்னும் போது அதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதுல அவங்க கிட்ட நான் என்னன்னு கேட்கறது, என்னோட பாட்டை மீண்டும் அவங்க வெளிக்கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்றதுக்கு நான் தான் அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லணும் தவிர அவங்க கிட்ட நான் எதையும் பிடுங்கக்கூடாது அப்படின்ட்டு ரொம்ப பெருந்தன்மையா பேசியிருந்தாரு தேவா சார். அவரும் கூட இப்ப ரீசெண்டாக தான் இந்த விஷயங்களை சொல்லியிருந்தாரு. தியாகராஜன் சாரும் அதே போல சொல்லியிருக்கிறது மக்கள் ரொம்ப பெருமையா நினைக்கிறாங்க. இவ்வளவு பெரிய பரந்த மனசு, நல்ல மனிதர்கள் இவங்கெல்லாம் அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேரும் பெருமையா பேசிட்டு வராங்க.